Hello viewers, welcome to Kalai Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் தனி கிணறு சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி ரோட்டில் கிணத்துக்கடவு கிணத்துக்கடவு லொக்கேஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கிணத்துக்கடவு தாண்டி கோவில்பாளையம், கோவில்பாளையத்துக்கு நியராகவே சூலக்கல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது காடாகவும் அருமையான ப்ராப்பர்ட்டி நமக்கு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக ரெண்டு ஏக்கருங்க. தனி கிணறு சர்வீஸு, தென்னை மரங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே அளவு வயசு மரங்க, கன்று மரங்க நமக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு காப்பில் இருக்க மரமாக காப்பு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் சேலுக்கு வந்திருக்கு. அருமையான செம்மண் பூமிங்க, சுத்தமான செம்மண் பூமி. தார் ரோடு மெயின் ரோடு பஸ் ரூட்லேருந்து உங்களுக்கு வந்து தடம் தான். தடம் வந்து உங்களுக்கு வந்து சப்டிவிஷன் தடங்க, தனியான தடம் உங்களுக்கு வந்துடும். அந்த தடத்தில் நீங்கள் ஒரு நூறு மீட்டர் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். மெயின் ரோட்டுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்குது. டோட்டலாகவே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தால் இந்த லேண்டுக்கு நம்ம வந்து ரீச் ஆயிடலாங்க. அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. நல்லா டெவலப்பான ஏரியாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபார்ம் ஹவுஸ்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் இந்த லேண்டு உங்களுக்கு அருமையாக செட் ஆகும். ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக லேண்டை வந்து பார்த்துட்டு லேண்டு பிடிச்சுன்னா கண்டிப்பாக பேசி கொடுக்கலாம். லேண்டு இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி எம்டி லேண்டு தோப்பு வேணும்னா, ஃபார்ம் லேண்ட் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. விசிட்டிங் வரும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏரியா பொறுத்து உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க. கண்டிப்பாக விசிட்டிங் வாங்க, நேரில் வந்து பாருங்கள். லேண்டு பிடிச்சா நீட்டாக முடிச்சு கொடுக்கலாம். இதே மாதிரி ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்போம். Thank you.